Vetrilai deepam வீட்டுல போடக்கூடாது, அது கோவில்ல தான் போடணும்.
ஓஹோ!
ஏன் கோவில்ல போடணும்னா, இப்ப நிறைய பேருக்கு நாங்களே வர வாடிக்கையாளருக்கு என்ன சொல்றோம்னா, வீடு அமையணும்னா, புரியுங்களா, தொழில் தடையா இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா வெற்றிலையில என்ன வேலை செஞ்சாலும் வெற்றியை கொடுக்கும்.
ஓகே. ம், ம். ம். ம், ம்.
வெற்றிலை என்பது வெற்றிக்குரிய செயல். அந்த வெற்றிலை 6 வெற்றிலை வச்சு 6 தீபம் வெற்றிலை மேல வச்சு தீபம் போடுறது Murugan கோவில்ல.
ம். ம். ம்.
அதுவும் ஒரு செவ்வாய்க்கிழமை போடலாம், இல்லாட்டி சஷ்டி திதியில போடலாம், வளர்பிறை சஷ்டி திதியில போடலாம், இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை போடலாம்.
ஓகே. ம்.
இப்படி கும்பிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து இப்ப பூமியே அமையலின்னு வைங்களேன், இந்த வெற்றிலை தீபம் ஏற்றான்னு வைங்க, 6 வாரம் தொடர்ந்து ஏத்துனாங்கன்னா, என்னுடைய வாடிக்கையாளருக்கு 2வது வாரம் வெற்றிலை தீபம் போட்டு கோவில்ல அந்த 2வது வாரத்திலேயே அவங்களுக்கு வந்து வீடு முடிஞ்சுது.
ம். ம்.
அவங்களே சொல்லியிருக்காங்க, இவ்வளவு ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு.
ஓகே.
அந்த மாதிரி கோவில்ல போய் தான் அந்த வேலையை செய்யணும்.
ம்.
வீட்டுல வந்து வெற்றிலை போட்டு தீபம் போடக்கூடாது.
ஓகே. ம்.
போடலாம் வெற்றிலை தீபம் சஷ்டி திதி அன்னைக்கும் போடலாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் போடலாம் கோவில்ல.
ம். இதே மாதிரி இந்த Vetrilai deepam போட்டா நமக்கான சொந்த வீடு கனவு வந்து நனவாகுங்கிறது தான்.
கண்டிப்பா கண்டிப்பா சொந்த வீடு, அதாவது வீடு அமையல, பூமி அமையல, பூமியில பிரச்சனை, இந்த மாதிரி வீடு சம்பந்தப்பட்டது பூமி சம்பந்தப்பட்டதுக்கெல்லாம் Vetrilai deepam சூப்பரா வேலை செய்யும்.
ஓகே. ம்.